Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி ரொம்ப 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 சிம்பிளான ரொம்ப ஈஸியான லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அரிசி பருப்பு சாதம். குக்கரில் மூணு விசில் வச்சு நம்ம எடுத்தாலே போதும், இந்த அரிசி பருப்பு சாதம் மணக்க மணக்க நமக்கு ரெடி ஆகிடும். இது எப்படி செய்யறது அப்படின்னு, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக டெய்லி நம்ம வடிக்கிற அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து புழுங்கரிசி யூஸ் பண்ணி தான் பண்ணுறேன். அதுதான் நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக எனக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அளவு எடுத்த அரிசியை அதே பாத்திரத்தில் போட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த டம்ளரால் அரிசி அளவு எடுத்தோமோ அதே டம்ளரால் அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக நான் வந்து எடுத்திருக்கேன். பருப்பு வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதனால எதால் நம்ம அளவு எடுக்கிறோமோ அதால் ஒரு ஹாஃப் கப்புக்கு கொஞ்சம் குறைவாக நான் வந்து சேர்த்துட்டு இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்து நம்ம ஒரு இருபது நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப் டம்ளரால் நம்ம வந்து அளவு எடுத்தோமோ இதால் நான் வந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துக்க போகிறேன். ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்தாதான் நமக்கு நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுப்போம். ஆனால் நான் இன்னைக்கு வந்து ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு நல்ல உதிரியாக டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா பருப்பு வந்து நமக்கு ரொம்ப கொலசலாக ஆகிடும். இந்த சாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து தெரியிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த ரைஸ் வந்து நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு இருபது நிமிஷம் நம்ம இதை வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ஊறினா தான் நமக்கு நல்ல சாதம் வந்து நல்லா இருக்கும். அதனால ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது அரைக்க வேண்டிய மசாலா என்னென்ன அப்படின்னு நான் பார்த்துடலாம். நான் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பெரிய பூண்டாக நான் ஒரு பன்னெண்டு பூண்டு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பூண்டு போடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சாதம் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு மசாலா ஃப்ளேவரோடு இருக்கும். இதுக்கு அடுத்ததாக வந்து காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பெரிய பச்சை மிளகாயாக எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது மூணையும் நம்ம வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நல்ல பல்ஸ் மோடில் வச்சு ஒரு திருப்பு திருப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் வந்து பேஸ்ட்டாக நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சாச்சு. பச்சை மிளகாய் நல்லா நமக்கு மையாக அரைஞ்சிருச்சு. சோம்பு ஒன்று ரெண்டாக நமக்கு வந்து அரைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம கம்மியான பொருள் போட்டிருக்கறனால நமக்கு இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து அரையும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சாச்சு.
இப்போ இந்த சாதம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரெஷர் பேனில் குக்கரில் நான் வந்து டைரெக்டாக நான் ஒரு ஒன் பாட் ரெசிபியாக பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நாலே நாலு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும். வர்ற வரைக்கும் நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தொடர்ந்து நம்ம இதை வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதக்கும் போது உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எண்ணெய் எந்த அளவுக்கு விட்டுருக்கேன்னு. இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டாதான் நமக்கு இந்த சாதத்தோடைய டேஸ்ட் வந்து நல்லா தெரியும். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்து சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நமக்கு தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடியும் உப்பும் நம்ம போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நமக்கு இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா நமக்கு வந்து வெந்து வரணும். இப்போ இதை நல்லா நான் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு, இது மூணையுமே நம்ம வந்து எல்லாரும் வந்து முழுசாக தான் சேர்ப்பாங்க. நான் இன்னைக்கு வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். அதனால நமக்கு மசாலாவுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா நம்ம இதை வந்து வதக்கி விட்டுடலாம். ஏன்னா நமக்கு பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா நமக்கு ஒரு வாசனையை கொடுக்கும். நம்ம வந்து வதக்கிட்டு இருக்கோம். இப்போது நல்ல பூண்டு, சோம்பு அது நல் அரைச்சி பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வீடே மணக்கிற அளவுக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசியும் பருப்பும் நம்ம களைஞ்சிட்டு அளவெடுத்து தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கோம். ஒரு இருபது நிமிஷம் நமக்கு ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கர் பாத்திரத்தில் இந்த தண்ணியோட அரிசி பருப்பையும் சேர்த்து போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். உப்பு ரொம்ப குறைவாக இருந்தனால நான் இப்போ மறுபடியும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எனக்கு டேஸ்ட் என் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போவே இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு உப்பு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கரைஞ்சி வந்துடும். இப்போ இது வந்து நல்ல ஒரு கொதி வரணும். வந்ததுக்கு அப்புறம் மூடி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்டுட்டு நான் வெறும்னு அப்படியே நான் லைட்டாக தான் நான் வந்து ஃபுல்லாக மூடலை, கவர் பண்ணலை, லைட்டாக நான் மூடி வச்சேன். அதுவே நல்ல ஒரு பபிள்ஸ் தான் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து குக்கரை மூடி வச்சிடுறேன்.
அப்படியே நான் வந்து வெயிட்டும் போட்டுடுறேன். ஒரு மூணு விசில் வந்தாலே நமக்கு போதும். பருப்புலேருந்து அரிசிலேருந்து எல்லாமே நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம இருபது நிமிஷம் அரிசியும் பருப்பும் நம்ம ஊற வச்சிருக்கிறதுனால நமக்கு ஒரு மூணு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில நான் வந்து காரக்கறி பண்ண போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து அரிசி பருப்பு சாதத்தில் புளிப்புக்கு தக்காளி மட்டும் தான் சேர்த்துருக்கோம், புளி சேர்க்கலை. அதனால நம்ம சைடிஷ் வந்து கொஞ்சம் புளிப்பும் காரம் சா காரசாரமாக இருந்தால் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து காரக்கறி பண்ண போகிறேன் புளி சேர்த்து. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு வந்து சைடிஷ் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் கறி, அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு கறி, இந்த ரெண்டு தான் வந்து காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிப்ஸு அப்பளம் அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் கறியை வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன், ஒரு ஏழு எட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த காம்பை கட் பண்ணிவிட்டு நான் வந்து நீட்டு வாக்கில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கத்திரிக்காய் காரக்கறி எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஏழு எட்டு கத்திரிக்காய் எடுத்துட்டு இந்த மாதிரி நீட்டு வாக்கில் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அவியலுக்கு எப்படி நறுக்குவோமோ அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கறிக்கு அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கருக்காமல் இருக்கிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புளி எடுத்திருக்கேன். சின்ன எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அதை வந்து நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா நமக்கு ஊறியும் வந்துடுச்சு. இப்போ இந்த காரக்கறிக்கு வறுக்க வேண்டிய ஐட்டம் எல்லாம் பார்த்துடலாம். நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. இதுக்கு ரெண்டு கை அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல் எடுத்துட்டு அதை வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. மிளகா வத்தலை மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிறேன். அது நல்லா வறுபட்டு வந்துருச்சு நமக்கு. அது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துடுறேன். கடலைப்பருப்பு நமக்கு இன்னும் நல்லா செவந்து வரணும். அதனால கடலைப்பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நமக்கு பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு இருந்தாலே போதும். ரொம்ப செவக்க விட்டுட்டோம்னா டேஸ்ட் மாறிடும். அதனால இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த கடலைப்பருப்பை ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். இது நல்லா சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம நல்லா கொர கொரப்பாக திரிச்சுக்க போகிறோம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து புளித்தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு தடவையாக நான் வந்து புளியை எடுத்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து நான் விட்டுருக்கேன். இந்த புளி தண்ணியோட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம்.
இப்போ இது நல்ல ஒரு கொதி வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தண்ணியை வடிய வச்சுட்டு கத்திரிக்காயை இதில் சேர்த்துடலாம். நமக்கு இந்த புளி தண்ணியிலேயே நமக்கு நல்லா வெந்து வரணும். முக்கால் பதம் அளவுக்கு நமக்கு வெந்து வரணும். இப்போ எல்லா கத்திரிக்காயும் நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் நமக்கு நல்லா இறங்கி நல்லா வெந்து வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துருச்சு. முக்கால் பதத்துக்கும் மேலேயே நமக்கு நல்லா வெந்துடுச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த தண்ணி எல்லாத்தையும் நான் வடிய வச்சு நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துட்டு இந்த கத்திரிக்காயை மட்டும் நம்ம வந்து நல்லா வடிய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வடிய வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். தண்ணியெல்லாம் நமக்கு வடியட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலாவை ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பும் மிளகா வத்தலும் நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இது நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம். இது போடும்போது நமக்கு இந்த கத்திரிக்காய் உடைய காரக்கறி டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா சோம்பு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி விடாமல் நம்ம வந்து கொர கொரப்பாக நம்ம வந்து திரிச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு நான் திரிச்சிருக்கேன். தண்ணி எதுவுமே விடாமல் இந்த அளவுக்கு நம்ம திரிச்சிருக்கணும். இதில் வந்து கடலைப்பருப்பு போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சோம்போடைய ஃப்ளேவர் வேறு இருக்குங்கனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் வறுத்த எண்ணெயிலேயே நான் வந்து இந்த கத்திரிக்காய் கறியும் நான் வந்து தாளித்து பண்ண போகிறேன். அதே எண்ணெயில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கடுகு வெடிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வடிய வச்சு அதே ஜல்லடையில் தான் நான் வச்சுருக்கேன். அப்படியே இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து திரிச்சு வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் பொடியை இதோட சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து பொடி சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுடுறேன். நமக்கு டேஸ்ட் கொடுக்கறதே இந்த கடலைப்பருப்பு பொடி தான், ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பெருங்காயம் கொஞ்சமாக வாசனைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப அழுத்தி க கலந்து விடக்கூடாது, ரொம்ப குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால நம்ம விட்டு விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். மூடி எதுவுமே வைக்கக்கூடாது, அப்புறம் நமக்கு தண்ணியாக ஆகிடும். அதனால இந்த மாதிரி திறந்து வச்சுட்டு நான் ஃபுல்லாக சிம் சிம் பண்ணி வச்சுட்டேன். ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேன் கேஸை. கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் நான் அப்படியே வச்சதுக்கு அப்புறமா லைட்டாக நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய கத்திரிக்காய் கறி காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு புளிப்பு காரம் எல்லாமே இறங்கி நமக்கு இந்த சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இதோட நான் கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான கத்திரிக்காய் காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு அரிசி பருப்பு சாதம் நல்லா நமக்கு மூணு விசில் வந்து நான் வந்து ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல் போட மறந்துட்டேன். அதனால நான் வேக வைக்கும் போது நான் ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி போட்டுட்டு நான் வந்து அப்படியே நான் மூடி வச்சுட்டேன். நல்ல உரப்பு நல்லா இறங்கி நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே மிளகா வத்தலும் மறக்காமல் நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு மிளகா வத்தல் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து வதக்கிட்டு போட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு காரம் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம நெய் விட்டோம்னா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதுக்கு அடுத்ததாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இது ரெண்டுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து நெய்யும் கொத்தமல்லியும் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான நல்ல உதிரி உதிரியான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்தால் போதும், நமக்கு வீடே மணக்க மணக்க நம்மளுடைய சாதம் ரெடி ஆயிடுச்சு. பேச்சுலர்லேருந்து யார் வேணாலும் இந்த ரைஸ் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி உதிரி உதிரியான நல்ல ஒரு மசாலா டேஸ்ட்டோட நமக்கு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடும். பக்கத்துலேயே நான் வந்து கத்திரிக்காய் காரக்கறியும் பண்ணியிருக்கேன். ரொம்பவே இதுக்கு ஆப்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டியான லஞ்ச் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.